அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
தெய்வ ஈசனே அவதாரம் வந்த பிறகு அவங்க சட்டத்தை மாற்றுறாங்க. சட்டம் போடுறவங்க அவங்களே, மாற்றுறவங்களும் அவங்களே தானே மாற்றுறாங்க. மாற்றிட்டு இல்லைன்னா நான் வருவேனா, இவங்கெல்லாம் வருவாங்களா, ஆளுங்களை பாரு எப்படி இருக்காங்க, சும்மா நல்ல ராஜா அனுபவமாக ராஜா தான், நல்ல பேண்ட்டு சட்டை தான், நல்ல வாட்சு தான், மோதிரம் தான், செயின் தான், ஏசி தான், கார் தான், பங்களா தான், எல்லாத்தையும் நீ வச்சுக்க, 10ஓட 11 என்னையும் வச்சுக்க அப்படின்னா எங்களையா ஞானம் கிடைச்சிருக்குமா? எல்லாத்தையும் விட்டுட்டு வாடா நான் வந்திருப்பேனா, இல்லை இவங்கெல்லாம் வந்திருப்பாங்களா? ஒரு ஆள் வந்திருக்க மாட்டான். நீ எந்த அளவுக்கு தெய்வத்தை பற்றி நினைந்து அவர்களோட இரண்டரை கலந்து தெய்வமும் நாமும் ஒன்றுன்னு சொல்லிட்டு நினச்சி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி 10 அடையாளம் வரும். சும்மா போடு போக்க வேலை செய்கிற சொல்லிட்டு சும்மா போய் ஓபி அடிச்சுட்டு இருந்தால் சம்பளம் கிடைக்குமா? அதே போல தான் இந்த தெய்வத்தை நினச்சி அன்பு அவங்களை பற்றி இருந்தால்தான், உத்தரப்படி நடந்தால்தான் இந்த சொர்க்கம் கிடைக்கும். அதாவது என் மடியில் உக்காந்துருந்தாலும் அவன் என்னை தெய்வம்னு நினைக்கலன்னா, இந்த காஷாயத்தை வந்து ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், கடைசி நேரத்தில் இந்த உடலை எரிக்கக்கூடாது. அதே மாதிரி இவன் உயிர் உடல் ஆடை ஐக்கியமாயிருக்கிறான், இவனை கொளுத்தக்கூடாது அப்படின்னா தனக்குள்ளே தான் இருக்கிறார் இறைவன், தனக்குள்ளே இருக்கிறார். அதை வெளிப்படுத்தி காட்டியது குருபிரான். குருபிரான்னா இது வரைக்கும் வந்தவங்களெல்லாம் அவங்க மட்டும்தான் பெற்றார்கள். ஆனால் எங்களுக்கு தெய்வம் வந்து எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியுங்கன்னா, அப்போல்லாம் ஞானம் எப்படின்னு சொன்னால், பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு ஒரு துண்டை கட்டிக்கிட்டு கோவனாண்டியா வந்து 12 வருஷ காலம் அரசோதிச்சு தான் அவனை சீடனாக ஏற்றுக்குவார் அந்த குரு. அவரும் மெய் குருவாக இருக்கணும், பொய் குருவாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்த காலம். இப்போது ஒன்றுமே இல்லை. நீ கல்யாணம் பண்ணின்னு வந்தால் தானே சேப்பன்னாங்க தெய்வம். அன்றைக்கி வந்து கல்யாணம் இல்லைன்னா தான் மெய்யை அடைய முடியும். இன்றைக்கி கல்யாணம் பண்ணிட்டு வா போ அப்படின்னு எத்தனையோ பேர் அனுப்பிட்டாங்க சேர வந்தவங்களை. காரணம் என்னன்னு கேட்டால், இவன் கலியுகம், இவன் வயசு சின்ன வயசு வாலிபன், இப்போ இங்கே சொல்லிவிடுவான், வேகத்தில் பேசிடுவான். அங்கே போன ஒரு அழகான பொண்ணு போச்சுன்னா அவன் பின்னாடியே போயிடுவான், தலைப்பா கட்டிகிட்டு இருப்பான். அவன் என்ன சொல்லுவான், மெய்வழியில் சேர்ந்துருக்கிறான் பாடுறா, இப்படி தான் தெரியுறான்டா பொண்ணும் கூட அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இந்த கலியுகத்துக்கு இது தேவை. ஆனால் வந்தவங்க சட்டம் போட்டு அனுப்புனாங்க இறைவன், உடல் பொருள் ஆவி தத்தம் பண்ணி கொடுத்து தான் இந்த மெய்யை அடையணும்னு சட்டம். அதோடு நின்றுட்டாங்க அவங்கெல்லாம், பெரியவர்கள்லாம். தெய்வம் வந்தவங்க தெய்வமே வந்தாங்க, ஈசனே அவதாரம் வந்தது. தெய்வ ஈசனே அவதாரம் வந்த பிறகு அவங்க சட்டத்தை மாற்றுறாங்க. சட்டம் போடுறவங்க அவங்களே, மாற்றுறவங்களும் அவங்களே தானே மாற்றுறாங்க. மாற்றிட்டு இல்லைன்னா நான் வருவேனா, இவங்கெல்லாம் வருவாங்களா, ஆளுங்களை பாரு எப்படி இருக்காங்க, சும்மா நல்ல ராஜா அனுபவமாக ராஜா தான், நல்ல பேண்ட்டு சட்டை தான், நல்ல வாட்சு தான், மோதிரம் தான், செயின் தான்.
ஏசி தான், கார் தான், பங்களா தான், எல்லாத்தையும் நீ வச்சுக்க, 10ஓட 11 என்னையும் வச்சுக்க அப்படின்னா எங்களையா ஞானம் கிடைச்சிருக்குமா? எல்லாத்தையும் விட்டுட்டு வானா நான் வந்திருப்பேனா? இல்லை இவங்கெல்லாம் வந்திருப்பாங்களா? ஒரு ஆள் வந்திருக்க மாட்டோம். ஆகையினால தெய்வம் வந்து என்ன பண்ணாங்க, அத்தனை பேரும் மாற்றிட்டாங்க, சட்டத்தையே மாற்றிட்டாங்க. சட்டத்தையே மாற்றி என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ணின்னு வந்தால் தான் இங்கே சபையில் சேர்க்கப்படும்ட்டாங்க. அது என்ன சேர்க்கும்போது நான் கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆகாதவே எல்லாரையும் அனுப்புகிறாங்களே, நம்மளையும் அனுப்புவாங்கன்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். எல்லாரையும் அனுப்புகிறாங்க கல்யாணம் பண்ணின்னு வான்னு, நம்மளையும் அப்படி தான் அனுப்புவாங்களோ. நான் அப்போ 24 வயசு. 24 வயசுன்னா தெய்வத்துக்கு கூட்டு கூட போய் சேர்த்துக்கணும் தெய்வமே. ஏண்டா சினிமா பார்ப்பியா? நாங்கள் மீதி அதையும் கேட்கல. மற்றவங்கெல்லாம் சிகரெட் பிடிப்பியா குடிப்பியா எல்லாம் கேட்டாங்க. என்னை மட்டும் சினிமா பார்ப்பியா? அப்போ எம்ஜிஆர் படம்னா ஒரு 2 தடவை பார்ப்பேன், அந்த 3 தடவை கூட பார்ப்போம். அந்த சின்ன வயசு அப்போது படம்னா ரொம்ப படம் இருந்தால் தான் வாழ்க்கையே, படம் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாதுன்ற நாள் அப்போது எங்களுக்கு. மீதி என்ன எதுவுமே கேட்டுக்கல. கல்யாணம் பண்ணிடுவா அது இதுன்னு சொல்லலை. அழகாக சரி இவனுக்கு பத்திரத்தை கொடு, கஷாய பத்திரத்தை கூட சேர்ந்துக்கிட்டோம் நாங்கள். இப்படிப்பட்ட தெய்வம் எங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னா விடுவோமா? உயிரை விட்டாலும் விடுவாயே தவிர என் ஆவியை நீ விடமாட்டாய். ஆவின்னா என்ன? அவருடைய திருவாக்கு பற்றி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய திருவுள்ளத்துக்கு பாங்காக நடந்துட்டேன்னா இந்த 10 அடையாளத்தோடு இருக்கும். அவர் என்னமோ சொன்னார் 10 அடையாளம் இருக்குன்னு சொல்லிட்டு, இவருக்கு என்ன 2-3 அடையாளம் தான் இருக்குன்னு சொன்னால், நீ எந்த அளவுக்கு தெய்வத்தை பற்றி நினைந்து அவர்களோட இரண்டரை கலந்து தெய்வமும் நாமும் ஒன்றுன்னு சொல்லிட்டு நினச்சி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி 10 அடையாளம் வரும். சும்மா போடு போக்க வேலை செய்கிறப்பாருன்னு சொல்லிட்டு சும்மா போய் ஓபி அடிச்சுட்டு இருந்தால் சம்பளம் கிடைக்குமா? அதே போல தான் இந்த தெய்வத்தை நினச்சி அன்பு அவங்களை பற்றி இருந்தால்தான், உத்தரப்படி நடந்தால்தான் இந்த சொர்க்கம் கிடைக்கும். அதாவது என் மடியில் உக்காந்துருந்தாலும் அவன் என்னை தெய்வம்னு நினைக்கலன்னா, அப்போது தெய்வத்தை தெய்வமாக நினைக்கிறவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. காஷாயம்னு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த காஷாய பிரமாணத்தில் எங்களுக்கு கொடுக்குறாங்க. முதல்ல காஷாய பிரமாணம் கொடுப்பாங்க. அதாவது அங்கத்தினராக சேர்ப்பாங்க. சேர்த்துட்ட பிறகு காஷாயம் போகணுன்னு உத்தரவு ஆகும். காஷாயம் பிரமாணம் கொடுக்கும்போது காஷாயத்தை என்ன பண்ணுவாங்க, அவங்க திருக்கரத்தில் வாங்கி தொடமேல வச்சு தடவி அதுக்கான சில இதுங்கெல்லாம் சொல்லி அவங்க செய்து எங்கள் கழுத்தில் அவங்க கட்டுறது இதுதான் காஷாயம். காவி ஏறிய பூம்பட்டினம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? காவி எங்கே ஏறணும்னு தெரியுமா? இதயத்தில் தான் காவி ஏறும் பூம்பட்டினம். அந்த கடைசி நேரத்தில் எங்களுக்கு அந்த காட்சி தராங்க பாருங்கள், அது காவி ஏறக்கூடியதாக இருக்கும். அந்த அகமிய பொருள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் அகமிய பொருளாக, இது காஷாயம். இந்த காஷாயத்தை வந்து ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், கடைசி நேரத்தில் இந்த உடலை எரிக்கக்கூடாது. ஏன்னா உடலுக்குள்ளே நீ இருக்கிறியே, தூங்குறவனை போய் எடுத்து எடுத்து எரிச்சா எப்படி இருக்கும்? தூங்குறவனுக்கு தூக்கி போய் எரிக்கலாமா? அதே மாதிரி இவன் உயிர் உள்ள உடல் ஆடை ஐக்கியமாயிருக்கிறான், இவனை கொளுத்தக்கூடாது. தனக்குள்ளே தானாகி நின்றான் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவுக்கு வரும் பாடலில், தனக்குள்ளே தானாகி நின்றான் அப்படின்னா தனக்குள்ளே தான் இருக்கிறார் இறைவன், தனக்குள்ளே இருக்கிறார். அதை வெளிப்படுத்தி காட்டியது குருபிரான். குருபிரான்னா மெய் குருபிரான். அது meivazhi salai andavarkalaga வடிவெடுத்து வந்து எங்களுக்கெல்லாம் அருளியது. என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அதை நாம் என்ன பண்ணோம், இப்போது தலையில் எதுனா வச்சுருக்கிறோமா?
இல்லை. அந்த காலத்தில் தலைப்பா கட்டிட்டு வந்து நியாயம் பேசுவாங்க கிராமத்துங்களில். தலைக்கட்டுன்னு சொல்லுவான், பெரிய தலைக்கட்டு.
ஆமா, பெரிய தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க.
ஏன் சொன்னாத தலைக்கட்டுன்னா வெறும் தலைன்னு சொல்லணுமே இல்லை. தலை கட்டிட்டு வந்து பெரிய நியாயம் பேசிட்டான்டா. என்ன நியாயம் பேசினாம தலைப்பா கட்டிட்டு வந்து பேசினான்னா, அப்போ தலைப்பா கட்டியிருந்தாங்க, ஒரு துண்டாக சுற்றிட்டு இருப்பாங்க. மார்வாடி எடுத்துக்கிட்டுனா தலைப்பா இது போட்டிருப்பாங்க, தலைப்பா ஒரு மார்வாடி தலைப்பா கட்டியிருப்பான். முஸ்லீம் எடுத்து தான் குலை போட்டிருப்பாங்க. அந்த காலத்து ஆளுங்களை பார்த்தீங்கன்னா தலையிலே வெறும் துண்டு இல்லாமல் தொப்பி இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட தலையை வறுமையிலாக்கி அலைய விட்டு கொண்டு திரிகின்றதுகளேன்னு செய்ய சொல்கிறாங்க. அந்த என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், அதை காக்க வேண்டியது சிரசு. இதுக்கு பெயர் ரட்சிப் சீரா, தலையை ரட்சிக்கக்கூடிய சீரா, ரட்சிப் சீரான்னு இதுக்கு பெயர்.
ரட்சிப் சீரா.
ஆகையினால ரட்சிப் சீராங்கிறது இதுக்கு ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க. அந்த காஷாயத்தை வாங்கினவங்களுக்கு இந்த மாதிரி அடக்கம் பண்ணணும், மண்மறை பண்ணணும்னு ஒரு அடக்கம் வச்சுருக்காங்க. இதுதான் காஷாயத்தினுடைய இது தத்துவம்.
இந்த பிறை சொன்னாங்க.
பிறைன்னு சொன்னால் இப்போ நம்ம சிவபெருமானுடைய படங்களில் பார்க்குறோம், அவர் என்ன வச்சிருக்கிறாரு?
ஆமா, அவன் தலையில ஒரு பிறை நிலவு இருக்கு.
பிறையர் வச்சிருக்கிறார். அது என்ன பிறைன்னு சொன்னால் அது சந்திர பிறைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு கீழாமன் பெயர். இது வந்து எப்படின்னு கேட்டால் அவங்கக்கிட்ட வந்து சன்னதம் பெற்ற அந்த அடையாளத்துக்காக கீழ்நாமன் எங்களுக்கு சூட்டி வச்சுருக்காங்க. இந்த கீழ்நாமம் அகமிய பொருள், இது அகமிய அடையாளம்னு சொல்லுவாங்க. சபைக்கரசு சூட்டும் போது சொல்லுவாங்க அகமிய அடையாளம். அந்த அடையாளத்துக்காக கிள்ளாமல் வச்சுருக்கிறோம். இந்த புல் காஷாயம் போட்டிருக்குன்னு சொன்னால் இந்த காஷாயத்துக்குரியவராக நீங்கள் ஆயிடணும். காவேரி பூம்பட்டினம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி பூம்பட்டினத்தில் இது இருக்கும். இந்த காவியம் இருந்து அந்த ஜீவனுக்கு தான் அந்த பெயர். அதை நடைமுறையில் வெளியில் வச்சுருக்கிறாங்க. எங்களுக்கு பிரம்ம உபதேசம் பெற்றவங்களாம் பூணூல் தருவாங்க. பூணூல் போட்டுருக்கிறவங்களாம் பிரம்ம உபதேசம் ஆனவங்கன்னு பெயர். அவருக்கு உயிர் இருக்குது, இவருக்கும் உயிர் இருக்குது, எல்லாருக்கும் உயிர் இருக்குது. உயிரெலாம் ஒன்று தானே. அந்த உயிரை பார்த்துட்ட பிறகு இங்கே மதங்கள் ஜாதிகள் எல்லாம் ஒன்று அது வருமா? உங்களை உயிரை பார்த்தாலும் அதே தான், என் உயிரை பார்த்தாலும் அதே தான், அவர் உயிரை பார்த்தாலும் உயிருன்றது ஒன்று, இறைவன்றது ஒன்று தான். மனித வடிவத்தில் நிறைய பேர் வந்துட்டோம். ஆனால் மனித வடிவத்தில் எல்லாரும் முகத்தை வேறு மாதிரியாக படைச்சிட்டு இருந்தாக்கா தெரியாது இல்லை. இப்போ உங்களை மாதிரியேன்னு ஒருத்தர் இருந்தாருன்னா யாருக்கு கண்டுபிடிக்கும்? அம்மாவுக்கு கூட பிள்ளைய அடையாளம் தெரியாது. பாருங்கள், எத்தனை கோடி முகம், எத்தனை கோடி உருவம், எத்தனை கோடி நட, எத்தனை கோடி குரல், இத்தனை இறைவன் படைத்து தனக்குள்ளே குடியிருக்கிறார்கள். ஒரு தலைமுறை காலம் உன்னில் குடியேறி இருக்கிறேன், நீ என்னை திரும்பி பார்க்க மாட்டாயா அப்படின்னு வேதம் சொல்லுதுங்க.
ம்
ஒரு தலைமுறைன்னா இந்த பிறந்து நீங்கள் சாகிற வரைக்கும் ஒரு தலைமுறை. ஒரு தலைமுறை காலம் முன்னில் நான் குடியேறி இருக்கிறேன், என்னை நீ திரும்பி பார்க்க மாட்டாயா? இப்போது நீ என்னை பார்க்காவிட்டால் மறுமையில் நீ விழிக்குருடனாகவே இருப்பாய். மனிதன் என்று என் முன்னால் நீ நிரூபிக்க முடியாது. மணி தன்னிடத்தில் இருக்குது இல்லையா, அந்த மணியை நீ பார்க்கணுமா இல்லையா?
ம் ம்
அந்த மனிதனுக்குன்னு பெயர் அதுதான். மனு ஈசன் ஆகணும் இல்லையா? மனுஷன் மனுஷன் பண்ணுற இல்லையா? மனு ப்ளஸ் ஈசன். அப்போ மனு ஈசனாக இருக்க ஆகணும் இல்லையா? நீ மனு நீசனாக போயிட்டே கடைசியில் எவங்கிட்ட போயிட்டா நீசன் தானே.
ம் ம்
ஈசன் கிட்ட போனால் சொர்க்கம் தானே. இதை சொல்லத்தான் மெய் வழி வந்திருக்கு. அவங்கள பின்பற்றி வந்ததுனால தான் எங்களுக்கு இந்த மாதிரியான பேசக்கூடிய வல்லபமும் திறமையும் அவர்கள் எங்களுக்கு தந்ததான். அவர்கள் வாக்க தான் பேசுகிறோம், எங்களுக்குன்னு தனிப்பட்ட கருத்து எதுவும் கிடையாது. தெய்வம் வந்து எல்லா மதமும் எல்லா ஜாதியும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே அப்படின்னு ஒரு பெரியவர் பாடுறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு நினச்சிட்டா இங்கே சண்டை சச்சரவுக்கு இல்லை, விதர்ப்பம் விதர்ப்பம் இல்லை, நீ பெரியவர் நான் பெரியவர் இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, ஏழை கூட இங்கே இருக்கிறாங்க, பணக்காரன் கோட்டீஸ்வரனும் இருக்கிறாங்க, அன்னாடம் கூலி வேலை செய்கிறவர் இருக்கிறாரு, கோட்டீஸ்வரன் நல்ல பெரிய எஸ்டேட் வச்சுக்கிறவர் இருக்கிறாரு. ஆனாலும் அத்தனை பேரும் அடையிறது ஒன்றே தான். கடைசி நேரத்தில் அந்த இறைவனை போய் சந்திக்கிற ஒரு ஸ்தலம் இருக்கே, அந்த ஜீவ பிரயாணம். அந்த நேரத்தில் இறைவனை சந்தித்து அந்த இடத்துல போகிறதுக்கு அடையாளம் இந்த 10 அடையாளம். இது உலகத்தில் எங்கேயாவது இருக்குதான்னு கொஞ்சம் தேடி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் எங்களுக்கும். அது மாதிரி உலகத்தில் எங்கேயுமே இல்லைங்கிறது தான் நிரூபணையாக எங்களுக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து ஐக்கியமாயிட்டோம். இப்போ கர்நாடகாவில் தெலுங்கானாவில் இருந்துலாம் எல்லாம் வந்து இறங்கி இருக்கிறாங்கன்னா பாஷையே தெரியல, தமிழே தெரியல. ஆனால் தமிழ் இதுதான் வேறு வேணும், இந்த மெய்யை அடையிறது தமிழ் தான் வேணும்னு தேரையர் கூட சொல்கிறார். தமிழ் அடையணும்னா மெய் அடையணும்னு சொன்னால் தமிழ் வேணும். கர்நாடகாவெல்லாம் இங்கே வந்து தமிழ் கற்றுக்கிட்டு பாடுறாங்க, சூப்பராக பாடுறாங்க. தமிழுக்கு வந்துட்டாங்க. அது வரையும் அதிர்ஷ்டம் எங்களுக்கு அடிச்சுது. தமிழில் வந்துட்டாங்க இல்லையா, நாங்களும் தமிழ் தானே வந்துட்டு அருமையாக பேசுகிறாங்க. இப்போது அதை வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டவங்க இன்றைக்கி இந்த பரமபதத்தை இனாமாக தெய்வம் வழங்குறாங்க அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் கொடுத்ததை அட அட அதை வச்சு பார்த்து தான் நாங்கள் இதை அடித்து சொல்கிறோம். தெய்வம் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த பரிசு, அந்த பரிசு உலகம் முழுவதும் அடைய வேண்டும் என்பது அவருடைய நாட்டம். அவர்களுடைய எண்ணத்தில் கலந்து இருக்கக்கூடியவங்களை அதில் இழுத்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் இந்த செக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, இந்த படம் பிடிச்சி இதெல்லாம் கேட்டு எடுத்து நீங்கள் போடுறீங்க. உங்களுடைய பலன் ஏதோ ஒரு பணம் வரும்னு தானே போடுறீங்க. அதனால் நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், தொழிலில் ஒரு வருவாய் வருது அப்படி தான் நினைக்கிறோம். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அது மாதிரி இது இல்லை. இது எப்படின்னு கேட்டால் எங்களுடைய நாங்கள் அவங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் தெய்வத்துக்கிட்ட. தெய்வமே சாட்சாத் சர்வேஸ்வரனே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருவடி போய் தேர்றதுக்காக வேண்டி அவங்களே பற்றி இருக்கிறதுனால என்ன பண்ணாங்க, இந்த பரிசு எங்களுக்கு தராங்க. இது தரும்போது என்ன பண்ணுது, பார்க்குறவங்கெல்லாம் பார்த்துட்டு இதே மாதிரி நாமளும் இருந்தால் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு நன்மனத்தெல்லாம் நிறைய பேர் வந்து குவிஞ்சி எங்களுக்கு இது கிடைக்குதுன்னு ஆற்றுல போகிற தண்ணி எல்லாரும் அள்ளி குடிக்கலாம்ல, நாம் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், எல்லாருக்கும் சொந்தம் இருக்குதுன்னு சொன்னால் கிடைக்குதுன்னு அள்ளிட்டு போங்க அப்படின்னு தான் நாம் சொல்ல முடியும். ஆகையினால இந்த கற்றாருக்கும் கல்வி இல்லாருக்கும் பணக்காரருக்கும் ஏழைக்கும் ஜாதி மத பேதமற்ற meivazhi Salai. தன்னுடைய உயிரை பார்த்தவர்கள் அவர்களுடைய அடக்கம் எப்படி இருக்கும்னு கேட்டால் இந்த 10 அடையாளத்தோடு இருக்கும். இது உலகத்தில் எங்கேயும் நடக்காத ஒரு அதிசயம். ஆகையினால இந்த தெய்வீகத்தை அடையிறதுக்கு ஏதாச்சும் பணங்கணம் கட்டணுமா?
இல்லை எதனா கட்டணம் கொடுக்கணுமா? நீங்கள் எதனா உள்ளே போகிறதுக்கு கட்டணம் போட்டாங்களா? எதுவுமே கிடையாது. இனாமாக கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு. இந்த பரிசை வாங்கிறதுக்கு உலக மக்கள் அத்தனை பேரும் வரவங்களை வரலான்றது இது எங்களுடைய கருத்துக்கு என்னன்னு கேட்டால், இதில் பற்றி இருங்க, பற்றி இருந்தால் எல்லாமும் அவங்க அளக்கிறவங்க அவங்க, வாங்குறவங்க நீங்கள். இதில் நடுவில் நான் என்ன ஒன்றும் கிடையாது. இறைவனாச்சு நீங்களாச்சு அப்படின்னு தானே விடுவோம். ஆகையினால தெய்வத்தினுடைய திருவருளுக்கு திருநோக்குக்கு இணக்கமாக நடப்பவர்களுக்கு இந்த பரிசு கிடைக்கும் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி நாங்கள்லாம் அதை பெற்றிருக்கிறோம், அடைஞ்சிருக்கிறோம். இது பற்றி முன் வந்த செம்மல்களெல்லாம் இவங்களை பற்றி யாருன்னு சொல்கிறாங்க.
இருக்குங்க.
நாதனும் நீ, சிவனும் நீ, பிரம்மாவும் நீ, திருமாலும் நீ, சங்கம் முதல் எங்கும் நீயே. இது வந்தவங்கெல்லாம் சாதாரண ஆள் இல்லை. இப்போ வந்துக்கிறது சாதாரணமாக நான் பேசிக்கிட்டு இருக்கிற மனித வடிவத்தில் வந்த தெய்வம். தெய்வம் ரூபம் தாங்கி தானே இவங்க கூட பேச முடியும்.
ஆமாம்
அசரீரா சொன்னாக்கா நம்ப முடியாது. என்னை போல் மனுஷ தோல் தாங்கி வந்து தான் சொன்னாங்க. கிருஷ்ண பரமாத்மா எப்படி வந்தார்?
ஆமாம், மனித
ராமபிரான் எப்படி வந்தார்? அவங்களும் ராஜா வீட்டு வயசில் பிறந்து தானே வந்தாங்க. அதை மாதிரி தான் இன்றைக்கி வந்தாங்க. ஒரு முஸ்லீம் குலத்தில் பிறந்து வராங்க. ஏன்னா முஸ்லீம் குலத்தில் பிறந்து இது வந்து இந்த மெய்யை அடையிறதுக்கு தமிழ் வேதத்தை எடுத்துக்கிட்டால் அத்தனை பாஷை இருக்கும். தமிழ் இருக்கும், முஸ்லீம் இருக்கும், இஸ்லாத்து இருக்கும், கிறிஸ்டின் இருக்கும், எல்லாமும் கலந்து வருதுன்னு சொன்னால் எல்லாத்தையும் அனுப்பின தெய்வம் அத்தனையும் ஒருங்கிச்சாதீங்க. ஜாதியெல்லாம் ஒன்று ஐக்கியமாக, மெய்வழி குலம்தான் எல்லாம் ஐக்கியமாயிட்டேன். இப்போ நான் மெய்வழி ஆறுமுக நாயகர்னு போட்டுக்கிறேன்னு வச்சுக்க, நீ வந்து இப்போ தலப்பா கட்டிக்கிற எல்லாம் ஒரே ஜாதி ஆனந்தர்னு கொடுத்துட்டு இருந்தா ஆனந்தர் தான் நீ என்ன தெரியும்? இப்போ நான் செட்டியாருன்னு கையெழுத்து போடுவேன், அவர் செட்டியாருன்னு போடுவார், நான் ஆறுமுக நாயகர்னு போடுவேன். இப்போ பல ஜாதிகள் ஒன்றா சேர்ந்துச்சுன்னு தெரியுதா? இதெல்லாம் அடையாளத்துக்காக தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் பார்த்தா உயிர் ஒன்று தான், இறைவன் ஒன்று தான், எல்லாம் ஐக்கியமாகக்கூடியது சங்கமம் மெய்வழி. அது எங்கள் தெய்வத்தை பற்றி எல்லா தீர்க்கதரிசிகளும் சொல்கிறாங்க. எதிர்பார்த்து இருக்கின்ற தனித்தலைமை பெரும்பதி எல்லா சித்தர்களும் முத்தர்களும் கடவுள்களும் யோகிகளும் தனித்தனி தலைமை பெரும்பதி அரசாக வந்திருக்கிற இவர்களை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெரும்பதி அரசு மெய்வழிச்சாலையில் 1000 அடி உயரத்தில் meivazhi salai ஆண்டவர்களாக வடிவெடுத்து எங்களுக்கெல்லாம் அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா இது வந்து பெரிய அதிசயம், அதிசயத்துக்குள்ள அதிசயம். அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை காண வாரீர் உலக மக்களுக்கெல்லாம் தெய்வம் அவர்கள் இருக்கும்போது அழைப்பு கொடுத்தாங்க. மொத்த பேரையும் கொண்டு வந்து தள்ளுங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. வாங்க பாருங்க, நாங்கள் தான் இதுக்கு தடையாக இருக்க போகிறோம் இல்லை. ஆகையினால மெய்வழிங்கிறது இதனுடைய தாத்பரியம் புரிஞ்சிச்சிங்களா? மெய்வழி என்றால் அடக்கம், அமரர்கள் உயிக்கும், அடங்காமை ஆரியர்கள் உயித்துவிடும். அடங்குறது தான் மெய்வழி.
சிறப்புங்கய்யா, நிறைய கருத்து சொன்னீங்க. நான் மெய்வழிச்சாலையை பற்றி நிறைய புரிதல் இதன் பக்கமாக ஏற்பட்டிருக்கும். இன்னும் நிறைய பேர் இங்கே வந்து அதே மாதிரி மரணமில்லா பெருவாழ்வு வாங்கணும்னு நானும் உங்கள் தெய்வத்தின் சார்பாக வேண்டிக்கிறேன். நன்றிங்க.
நல்லது, நமஸ்காரம்.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.